டியர் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் 8th geography முக்கிய வினாக்கள் பார்க்கலாம். நம்ம ஆல்ரெடி 6th 7th இருக்கக்கூடிய geography வினாக்கள் வீடியோ போட்டிருக்கோம். பார்க்காத மாணவர்கள் பிளேலிஸ்ட்டில் இருக்குது, பார்த்துக்கோங்க. இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். முதல் வினா, புவியின் மேற்பரப்பில் காணப்படும் கனிம வகைகளின் எண்ணிக்கை சுமார். புவியின் மேற்பரப்பில் காணப்படும் கனிம வகைகளின் எண்ணிக்கை சுமார். ஆப்ஷன் டி 2000. ரெண்டாவது வினா, புவியின் மேலோடான நிலக்கோளம் எவ்வாறு அழைக்கப்படுகிறது? புவியின் மேலோடான நிலக்கோளம் எவ்வாறு அழைக்கப்படுகிறது? Option A lithosphere. மூன்றாவது வினா, தீப்பாறைகளும் உருமாறிய பாறைகளும் சிதைந்து உருவாகும் பாறை. தீப்பாறைகளும் உருமாறிய பாறைகளும் சிதைந்து உருவாகும் பாறை. ஆப்ஷன் பி பௌதீக படிவு பாறை. நான்காவது வினா, புவியில் தோன்றிய முதன்மையான பாறை. புவியில் தோன்றிய முதன்மையான பாறை. ஆப்ஷன் ஏ தீப்பாறைகள். ஐந்தாவது வினா, புவியின் தோல் என அழைக்கப்படுவது. புவியின் தோல் என அழைக்கப்படுவது. ஆப்ஷன் பி மண். ஆறாவது வினா, உலக மண் நாளாக கொண்டாடப்படும் நாள். உலக மண் நாளாக கொண்டாடப்படும் நாள். ஆப்ஷன் டி டிசம்பர் 5. ஏழாவது வினா, திணைப்பயிர்கள் பயிரிட ஏற்ற மண் வகை. திணைப்பயிர்கள் பயிரிட ஏற்ற மண் வகை. ஆப்ஷன் சி செம்மண். எட்டாவது வினா, மண்ணின் முதல் நிலை அடுக்கு. மண்ணின் முதல் நிலை அடுக்கு. ஆப்ஷன் ஏ கரிசல் மண். ஒன்பதாவது வினா, ஆப்பிரிக்க ஆறுகளின் தந்தை என அழைக்கப்படும் நதி. ஆப்பிரிக்க ஆறுகளின் தந்தை என அழைக்கப்படும் நதி. ஆப்ஷன் டி நைல் நதி. பத்தாவது வினா, கிளைமேட் என்ற சொல் கிளைமா என்ற எம்மொழி சொல்லிலிருந்து பெறப்பட்டது? கிளைமேட் என்ற சொல் கிளைமா என்ற எம்மொழி சொல்லிலிருந்து பெறப்பட்டது? ஆப்ஷன் பி கிரேக்கம். பதினோராவது வினா, வளிமண்டலத்தில் ஒவ்வொரு 1000 மீட்டர் உயரத்திற்கும் வெப்பநிலையின் அளவு. வளிமண்டலத்தில் ஒவ்வொரு 1000 மீட்டர் உயரத்திற்கும் வெப்பநிலையின் அளவு. ஆப்ஷன் பி 6.5 டிகிரி செல்சியஸ் குறையும். 12வது வினா, சம காற்றழுத்த கோட்டை குறிப்பது. சம காற்றழுத்த கோட்டை குறிப்பது. Option C isobar. 13வது வினா, புவியில் மிக அதிகபட்ச வெப்பநிலை பதிவான இடம். புவியில் மிக அதிகபட்ச வெப்பநிலை பதிவான இடம். ஆப்ஷன் சி மரண பள்ளத்தாக்கு.
14வது வினா, மரண பள்ளத்தாக்கு எங்கு அமைந்துள்ளது? மரண பள்ளத்தாக்கு எங்கு அமைந்துள்ளது? Option A California. 15வது வினா, காற்றின் ஈரப்பதத்தை அளக்க பயன்படும் கருவி. காற்றின் ஈரப்பதத்தை அளக்க பயன்படும் கருவி ஆப்ஷன் சி ஹைக்ரோமீட்டர். 16வது வினா, காற்றின் வேகத்தை அளவிட பயன்படும் கருவி. காற்றின் வேகத்தை அளவிட பயன்படும் கருவி ஆப்ஷன் ஏ பியோபோர்ட் அளவை. 17வது வினா, புவியின் வளிமண்டலம் டேஸ் ஆக்சிஜன் மற்றும் டேஸ் நைட்ரஜன் அளவை கொண்டுள்ளது. புவியின் வளிமண்டலம் எவ்வளவு ஆக்சிஜன் மற்றும் எவ்வளவு நைட்ரஜன் அளவை கொண்டுள்ளது? ஆப்ஷன் ஏ 21% ஆக்சிஜன் மற்றும் 78% நைட்ரஜன் அளவை கொண்டுள்ளது. 18வது வினா, அடர் மூடுபனி காலத்தில் விமான போக்குவரத்திற்கு உகந்த குறைந்த உயரம். அடர் மூடுபனி காலத்தில் விமான போக்குவரத்திற்கு உகந்த குறைந்த உயரம் ஆப்ஷன் ஏ 10 கிலோமீட்டர். பொறுத்துக வினா, காலநிலை, ஐசோனிப், ஈரநிலைமானி, ரேடார், குறைந்த அழுத்தம், அதாவது தாழ்வு அழுத்த மண்டலம். இந்த சைடில் புவியின் அமைவிடத்தையும் அது நகரும் திசையையும் அறிந்து கொள்வது. 2 சூறாவளி, 3 சம அளவுள்ள பனிப்பொழிவு, 4 நீண்ட நாளைய மாற்றங்கள், 5 ஈரப்பதம். சரியான விடை ஆப்ஷன் பி 4 3 5 1 2. 20வது வினா, புவியில் உள்ள நன்னீரின் அளவு. புவியில் உள்ள நன்னீரின் அளவு ஆப்ஷன் பி 2.8%. தாய்க்கண்டம் என அழைக்கப்படும் கண்டம். தாய்க்கண்டம் என அழைக்கப்படும் கண்டம் ஆப்ஷன் டி ஆப்பிரிக்கா. 22வது வினா, ஆலங்கட்டி மழையானது எவ்வகை மேகத்திலிருந்து உருவாகிறது? ஆலங்கட்டி மழையானது எவ்வகை மேகத்திலிருந்து உருவாகிறது? ஆப்ஷன் பி கார்த்திரள் மேகம். 23வது வினா, நீராவியதால் என்பது. நீராவியதால் என்பது 1 நீராவி நீராக மாறும் செயலாக்கம், 2 நீர் நீராவியாக மாறும் செயலாக்கம், 3 நீர் 100 டிகிரி செல்சியஸ் வெப்பநிலையில் கொதிக்கிறது, ஆனால் 0 டிகிரி செல்சியஸ் வெப்பநிலையில் ஆவியாக ஆரம்பிக்கிறது, 4 ஆவியாதல் மேகங்கள் உருவாக காரணமாக அமைகிறது. சரியான விடை ஆப்ஷன் சி 2 3 சரி.
24வது வினா, குடிப்பதற்கு உகந்த நீரை டேஸ் என்று அழைப்பர். குடிப்பதற்கு உகந்த நீரை டேஸ் என்று அழைப்பர். ஆப்ஷன் சி நன்னீர். 25வது வினா, 2017ஆம் ஆண்டின்படி இந்தியாவில் புலம்பெயர்ந்தவர்களின் எண்ணிக்கை. 2017ஆம் ஆண்டின்படி இந்தியாவில் புலம்பெயர்ந்தவர்களின் எண்ணிக்கை ஆப்ஷன் சி 17 மில்லியன். நவீன காலம் என்பது எந்த நூற்றாண்டில் இருந்து தொடங்குகிறது? நவீன காலம் என்பது எந்த நூற்றாண்டில் இருந்து தொடங்குகிறது? ஆப்ஷன் பி 17ஆம் நூற்றாண்டு. 27வது வினா, அதிக மக்கள் தொகை கொண்ட உலகின் முதல் 5 மாநகரங்களை அதன் மக்கள் தொகை அளவுடன் சரியாக பொருத்துக. மாநகரத்தின் பெயர் Tokyo Japan, Pudhu Delhi India, Shanghai China, Mexico நகரம் மெக்சிகோ, சா பாலோ பிரேசில். மக்கள் தொகை மில்லியனில் 37 மில்லியன், 29 மில்லியன், 26 மில்லியன், 22 மில்லியன், 22 மில்லியன். சரியான விடை ஆப்ஷன் ஏ 1 2 3 4 5. 28வது வினா, 1950இல் உலகின் மக்கள் தொகையில் நகர மக்கள் தொகையின் அளவு. 1950இல் உலக மக்கள் தொகையில் நகர மக்கள் தொகையின் அளவு ஆப்ஷன் சி 30%. 29வது வினா, வரலாற்றுக்கு முந்தைய காலத்தில் நகரமயமாக்கலுக்கு முக்கிய காரணம். வரலாற்றுக்கு முந்தைய காலத்தில் நகரமயமாக்கலுக்கு முக்கிய காரணம் ஆப்ஷன் ஏ உணவு தானிய உற்பத்தி. 30வது வினா, இந்திய தர நிர்ணய நிறுவனம் இந்தியாவை எத்தனை நில அதிர்வு மண்டலங்களாக பிரித்துள்ளது? இந்திய தர நிர்ணய நிறுவனம் இந்தியாவை எத்தனை நில அதிர்வு மண்டலங்களாக பிரித்துள்ளது? ஆப்ஷன் டி 5. 31வது வினா, தமிழகத்தில் உள்ள கடலோர மாவட்டங்களின் எண்ணிக்கை. தமிழகத்தில் உள்ள கடலோர மாவட்டங்களின் எண்ணிக்கை ஆப்ஷன் சி 14. 32வது வினா, இந்தியாவில் வறட்சியினால் பாதிக்கப்படும் பகுதியின் அளவு. இந்தியாவில் வறட்சியினால் பாதிக்கப்படும் பகுதியின் அளவு ஆப்ஷன் பி 1/3. 33வது வினா, தமிழ்நாட்டில் நிலச்சரிவால் அதிகம் பாதிக்கப்படும் பகுதிகளில் சரியானது. 1 கொடைக்கானல், 2 உதகமண்டலம். சரியான விடை ஆப்ஷன் சி 1 2 சரி, ரெண்டுமே வரும். அடுத்து 34வது வினா, ஹிரோஷிமா அதாவது ஜப்பான் மீது அணுகுண்டு வீசப்பட்ட ஆண்டு. ஹிரோஷிமா மீது அணுகுண்டு வீசப்பட்ட ஆண்டு ஆப்ஷன் டி 1945. 35வது வினா, காற்று ஒரு கலவை.
36வது வினா, காற்றில் உள்ள நைட்ரஜன் சதவீதம். காற்றில் உள்ள நைட்ரஜன் சதவீதம் ஆப்ஷன் ஏ 78.09%. 37வது வினா, முதன்மை நிலை பொருளாதார நடவடிக்கைக்கு எடுத்துக்காட்டு தருக. முதன்மை நிலை பொருளாதார நடவடிக்கைக்கு எடுத்துக்காட்டு தருக. ஆப்ஷன் ஏ கச்சா பருத்தி உற்பத்தி. 38வது வினா, இந்தியாவின் மிகப்பெரிய பொருளாதாரத்துறை. இந்தியாவின் மிகப்பெரிய பொருளாதாரத்துறை ஆப்ஷன் சி மூன்றாம் துறை. 39வது வினா, இந்தியாவில் உள்ள கூட்டுறவுத்துறை நிறுவனத்திற்கான எடுத்துக்காட்டு தருக. இந்தியாவில் உள்ள கூட்டுறவுத்துறை நிறுவனத்திற்கான எடுத்துக்காட்டு தருக. ஆப்ஷன் ஏ ஆனந்த் பால் ஒன்றியம். 40வது வினா, டெட்ராய்ட் என்பது. டெட்ராய்ட் என்பது ஆப்ஷன் சி அதிகப்படியான வாகன தொழிற்சாலை உள்ள இடம். அதிகப்படியான வாகன தொழிற்சாலை உள்ள இடம். 41வது வினா, இந்தியாவின் டெட்ராய்டு என அழைக்கப்படும் நகரம். இந்தியாவின் டெட்ராய்டு என அழைக்கப்படும் நகரம் ஆப்ஷன் சி சென்னை. அடுத்து 42வது வினா, பொறுத்துக. நீதித்துறை, தொலைக்காட்சி ஒலிபரப்பு, புவியியல் காரணிகள், மூலதனம், பஜாஜ் ஆட்டோ. இந்த சைடு தனியார் துறை, புவியியல் அல்லாத காரணிகள், நான்காம் நிலை செயல்பாடு, மூலப்பொருட்கள், ஐந்தாம் நிலை செயல்பாடுகள். சரியான விடை ஆப்ஷன் ஏ 5 3 4 2 1. 43வது வினா, இருண்ட கண்டம் என அழைக்கப்படும் கண்டம். இருண்ட கண்டம் என அழைக்கப்படும் கண்டம் ஆப்ஷன் டி ஆப்பிரிக்கா. 44வது வினா, உலகின் மிகப்பெரிய வெப்பமண்டல பாலைவனம். உலகின் மிகப்பெரிய வெப்பமண்டல பாலைவனம் ஆப்ஷன் ஏ சஹாரா பாலைவனம். 45வது வினா, அட்லஸ் மலையின் உயர்ந்த சிகரம். அட்லஸ் மலையின் உயர்ந்த சிகரம் ஆப்ஷன் சி டோப்கல். 46வது வினா, உலகின் மிகப்பெரிய ஏரி. உலகின் மிகப்பெரிய ஏரி ஆப்ஷன் ஏ சுப்பீரியர் ஏரி. 47வது வினா, கிளிமாஞ்சாரோ சிகரத்தின் உயரம். கிளிமாஞ்சாரோ சிகரத்தின் உயரம் ஆப்ஷன் பி 5895 மீட்டர். 48வது வினா, எகிப்தின் நன்கொடை என அழைக்கப்படும் நதி. எகிப்தின் நன்கொடை என அழைக்கப்படும் நதி ஆப்ஷன் ஏ நைல் நதி. 49வது வினா, தென் ஆப்பிரிக்காவின் வாழ்வாதார நதி என அழைக்கப்படும் நதி. தென் ஆப்பிரிக்காவின் வாழ்வாதார நதி என அழைக்கப்படும் நதி ஆப்ஷன் டி ஜாம்பசி. 50வது வினா, உலகின் மிகச்சிறிய கண்டம். உலகின் மிகச்சிறிய கண்டம் ஆப்ஷன் பி ஆஸ்திரேலியா.